Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பொதுவாக அரசியல் களத்தில் தேர்தல் சமயத்தில் அதிமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் திமுக பக்கமும், திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் அதிமுக பக்கமும் போகிறது தான் வழக்கம். ஆனால் இந்த வாட்டி அதிமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் திமுக பக்கம் மட்டும் கிடையாது, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பக்கம் போகிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. பத்தாவதுக்கு இப்போ திமுக கூட்டணியிலும் மிகப்பெரிய பிரச்சனையும் குழப்பமும் ஏற்பட்டிருக்கு. திமுக கூட்டணியில இந்தந்த கட்சிகள்லாம் வந்து இடம் பெறுவாங்க அப்படின்னு ஒரு ஒன்பது கட்சிகள் இருந்துச்சு. ஆனா அதுலயும் இப்ப சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியானது திமுகவோட கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா தொகுதி பங்கீட்டு பிரச்சனையானது போயிட்டு இருக்கு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளேயே உட்கட்சி பூசல்களும் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனால இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திமுக கூட்டணியில இடம் பெறலாம், இல்லைன்னா அந்த கட்சியை விட்டு வெளியேறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பாமக திமுக பக்கமும் கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, அதிமுக பக்கமும் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. இப்ப அதிமுகவோட பாமக கூட்டணி அப்படிங்கிறது வந்து உறுதியாயிருக்கு. அடுத்து விடுதலை சிறுத்தை கட்சிகள் அவங்களும் வந்து திமுகவோட கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா திமுகவானது எங்களுக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்கல, எங்களை அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னு திருமாவளவன் திமுகவை விட்டுட்டு இப்ப தினகரனோட கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி வைகோவும் பாத்தீங்கன்னா எங்களுக்கு இந்த தொகுதி தான் வேணும் அப்படின்னு சொல்லி தொகுதி பங்கீட்டு பிரச்சனையானது போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி திமுக கூட்டணியில பிரச்சனை ஏற்படும் போது திமுக கட்சியை விட்டு வெளியில வர கட்சிகள்லாம் போய் சேர்ற இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான். ஏன்னா அரசியல் களத்துல அதிமுக திமுக தவிர செல்வாக்குடைய ஒரு கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அதனால திமுகவை விட்டு வெளியில வர கட்சிகள் பூரா தினகரன் பக்கம் கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இப்ப தினகரன் கட்சியானது கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை நடத்துற கட்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா தேமுதிக தேமுதிக திமுக பக்கமும் கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. சோ தினகரன் பக்கம் வரத்துக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸ், சமத்துவ மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தை கட்சிகள் இவங்க கூடயும் வந்து கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இதுல மக்கள் நீதி மய்யமானது தினகரனோட கூட்டணி அமைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இல்ல தனித்து நின்று போட்டியிடுவாங்க. இந்த கட்சிகளை தவிர இன்னும் ஒரு சில கட்சிகளோட தினகரன் வந்து கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் திமுகவுக்கும் வந்து இப்ப மோதல் வந்து ஏற்பட்டிருக்கு. சோ இதனால அவங்க வந்து தினகரன் பக்கம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே தினகரன் கட்சியில தமுமுக கட்சியானதும் வந்து இணைஞ்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி தினகரனோட கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமா முடியும் பட்சத்துல அரசியல் களத்துல அதிமுக திமுகவுக்கு எதிராக TTV தினகரன் ஒரு மெகா கூட்டணியை வந்து உருவாக்கிடுவாங்க. இந்த விஷயம் வந்து கண்டிப்பா தேர்தல் சமயத்துல திமுக வந்து வெற்றி பெறத்துக்கு ரொம்பவே வந்து பின்னடைவையும் கொடுக்கும். திமுக வெற்றி பெறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமா போயிரும். ஸோ TTV தினகரன் வந்து மெகா கூட்டணியை வெற்றிகரமா வந்து உருவாக்குறாங்களா, இல்ல திமுக வந்து இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.